வணக்கம் யூவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னைக்கு சேனலில் நாம் பார்க்க போகிறது பெரிய சிலைகள் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவில்கள், வராக முகத்தோட இருக்கிற ஆஞ்சநேயர், குரங்குகள் பூஜை செய்யும் கோவில், இதெல்லாமே இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நாம பார்க்க போறது சென்னை நங்கநல்லூர்ல இருக்கிற ஆஞ்சநேயர் கோவில். இங்க இருக்கிற ஆஞ்சநேயரோட உயரம் முப்பத்தி ரெண்டு அடி. இந்த கோவில்ல ராமருக்கும் மட்டும் இல்லாம கிருஷ்ணருக்கும் சன்னதி இருக்குது. ரெண்டாவதா நாம பார்க்க போறது தூத்துக்குடி மாவட்டம் தெய்வ செயல்புரத்துல இருக்கிற ஆஞ்சநேயர். இவரோட உயரம் எழுபத்தி ஏழு அடி. இவர் தான் தமிழ்நாட்டுல இருக்கிற மிகப்பெரிய ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்றாங்க. இவரோட சிலை சாலகிராம கல்லுனால செய்யப்பட்டிருக்கு. மூணாவது நாமக்கல்ல இருக்கிற ஆஞ்சநேயர். இவரோட உயரம் பதினெட்டு அடி. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்க இருக்கிற கோவில் கட்டப்பட்டு இருக்கு. இந்த ஆஞ்சநேயர் எதிரில் இருக்கிற நரசிம்மரை வணங்குற கோலத்துல காட்சி தராரு. நாலு திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியில இருக்கிற ஆஞ்சநேயர். சாலகிராம கல்லுனால செய்யப்பட்டவர் இந்த ஆஞ்சநேயர். இவரோட உயரம் பதினாறு அடி. இவரோட இடுப்புல வாள் வச்சிருக்கிறாரு. அடுத்து சுசீந்திரம் தானுமலையான் கோவில்ல இருக்கிற ஆஞ்சநேயர். இவரோட உயரம் பதினெட்டு அடி. இவருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செஞ்சா உடல் நோய் கிரக தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆறு விழுப்புரம் மாவட்டம் பஞ்சவடியில இருக்கிற ஆஞ்சநேயர். இவர் அஞ்சு முகங்களோட காட்சி தராரு. இவர் நூத்தி ஐம்பது டன் எடை கொண்ட கருங்கல்லால ஆனவர். அடுத்து சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல இருக்கிற ஆஞ்சநேயர். இவர் வித்தியாசமா வராக முகத்தோட காட்சி தராரு. ராமர் இலங்கைக்கு பாலம் கட்டும் போது அப்போ பாறைகளை தூக்குறதுக்காக இவர் தன்னோட முகத்தை வராக ரூபத்துல மாத்திக்கிட்டதா சொல்லப்படுது.
அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் அணப்பட்டியில இருக்கிற ஆஞ்சநேயர். இவர் சுயம்புவா உருவானவர். இவர் கையில சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போற கோலத்துல காட்சி தராரு. அடுத்து நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குரக்கால இருக்கிற ஆஞ்சநேயர். பெரும்பாலும் நாம் பெருமாள் கோவிலில் தான் ஆஞ்சநேயரை பார்த்துருப்போம். ஆனால் இந்த சிவன் கோவிலில் சிவனுக்கு எதிரில் ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. ஆஞ்சநேயர் இங்கே சிவ பூஜை செஞ்சதா சொல்லப்படுது. இந்த ஆஞ்சநேயருக்கும் சிவபக்த ஆஞ்சநேயர் அப்படின்னு தான் பேர். கோவிலில் இருக்கிற இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, சித்திரை மாதம் ரெண்டு குரங்குகள் வந்து சிவனுக்கு வில்வ இலையால் பூஜை செய்கிறாங்க. கடைசியாக நாம் பார்க்க போகிறது நாகப்பட்டினம் மாவட்டம் அனந்தமங்கலத்தில் இருக்கிற திரிநேத்திர தச்சபூஜ வீர ஆஞ்சநேயர். இவர் மூன்று கண்களோட கையில் ஆயுதங்கள் அப்புறம் கருடனின் இறக்கைகளோட காட்சி தராரு. வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.